அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஏப்ரல் பத்தாம் தேதி வியாழக்கிழமை. அமெரிக்க பறவைகள் ஆர்வலர் மற்றும் பறவைகள் பாதுகாவலர் ஜாக் மைனர், வட அமெரிக்க பறவைகள் பாதுகாப்பின் தந்தை என்று போற்றப்படும் ஜாக் மைனர் பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவின் ஓஹியோ மாநிலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தில் பிறக்கிறார். பெற்றோர் வைத்த பெயர் ஜான் தாமஸ் மைனர். குடும்பம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டில் கனடாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டில் கனடாவில் குடியேறியது குடியேறியது. முறையான கல்வி கற்காத இவர் ஆரம்பத்தில் வேட்டை தொழில் செய்தார். பிறகு அதை கைவிட்டு பறவைகள் பாதுகாப்பில் ஆர்வம் காட்டினார். குளிர்காலங்களில் சிரமப்படும் காடைகள், வான்கோழிகளை பாதுகாத்து வளர்த்தார். அருகே உள்ள குளங்களுக்கு பல்வேறு வகை பறவைகள் வருவதை பார்த்து தனது நிலத்தில் ஒரு குளத்தை உருவாக்கினார். ஆரம்பத்தில் ஒரு சில காட்டு வாத்துகள் வந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் ஏராளமான வாத்துக்கள் வரத் தொடங்கின. அதற்கேற்ப குளத்தை பெரிதாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் இவரது மொத்த இடமும் பறவைகள் சரணாலயமாக மாறிவிட்டது. ஏறக்குறைய ஐம்பதாயிரம் பறவைகள் அங்கு இருந்தன. அதை கண்ட அரசு இவரது முனைப்பை மேலும் விரிவாக்க நிதியுதவி அளித்தது. அங்கு ஏராளமான மரங்கள், புதர்களை வளர்த்தார். நீர்நிலைகளையும் அமைத்தார். வலசை போகும் பறவைகளின் பாதையை கண்காணிக்க அவற்றுக்கு பட்டயம் கட்டும் பேர்டு பேண்டிங் முறையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மன்னிக்கவும் பொறுத்துக்கொள்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் மேம்படுத்தினார். உலகில் இத்தகைய முறையை முதன் முதலாக மேம்படுத்தியவர் ஜாக் குறிப்பிடத்தக்கவர். நூற்றுக்கணக்கான பறவைகளுக்கு பட்டயம் கட்டப்பட்டது. பறவைகள் குறித்த பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு இது பயன்பட்டது. வலசை போகும் வலசை போகும் பறவைகள் சில நேரங்களில் கூட்டம் கூட்டமாக செல்ல கொல்லப்படுவது இதன் மூலம் தெரிய வந்தது. சில குறிப்பிட்ட பறவைகளை பிடிப்பது, விற்பது மற்றும் கொல்வதற்கு கொல்வதற்கு எதிராக அமெரிக்காவில் தடை சட்டம் கொண்டு வரவும் இது காரணமாக அமைந்தது. தான் கண்டறிந்த பட்டய பட்டை முறைகள் மற்றும் நீர்ப்பறவைகள் பாதுகாப்பு ஆய்வுகள் அடங்கிய Jack Miner and the birds birds என்ற ப புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியிட்டார். முதல் பதிப்பின் நான்காயிரம் பிரதிகளும் ஒன்பது மாதங்களில் விற்பனையாகின. அதன் பிறகு உலகம் முழுவதும் பிரபலமடைந்தார். அந்த புத்தகத்தின் பதிப்புகள் தற்போதும் வருகின்றன. Jack Miner Migratory Bird Foundation Jack Miner Migratory Bird Bird Foundation அதாவது ஜாக் மைனர் வலசை போகும் பறவைகள் அற அறக்கட்டளை என்ற அமைப்பை இவரது நண்பர்கள் மற்றும் எல்லாரும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் உருவாக்குறாங்க. உப்பு சத்தியாகிரகம் முடிஞ்ச பிறகு.
பல இடங்களுக்கும் சென்று வனவிலங்கு பாதுகாப்பு சரணாலயங்கள், வனவிலங்கு புகழ புகலிடங்கள், ரிசோர்ட்ஸ் அமைப்பதற்கான அவசியம் தனது ஆய்வுகள் குறித்தும் உரையாற்றினார். நீர்நிலைகள் குறைவது சுற்றுச்சூழல் சீர்கேடுக்கு வழிவகுக்கும் என்று கூறியவர் அதை சரி செய்வதற்கான நடவடிக்கைகளை வலியுறுத்தினார். பறவை பாதுகாப்பு அமைப்புகளை உருவாக்க இளைஞர்களை ஊக்கப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் தொடங்கிய இவரது சேவை இறுதி வரை தொடர்ந்தது. அதாவது இவர் இறக்கும் இறக்கும் வரை. பள்ளி சென்று படிக்க படிக்காத இவர் பெயர் பல கல்வி நிறுவனங்களுக்கு சூட்டப்பட்டது. பறவைகள் பாதுகாப்புக்காக வாழ்நாள் முழுவதும் பாடுபட்ட ஜாக் மைனர் எழுபத்தொம்போது வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துடுறாரு. மகா பண்டிட் ராகுல் சாங்கிருத்தியாயன் நேற்று நம்ம பார்த்தோம்ல, அவரும் பள்ளிக்கூடமே போல படிக்கல. அது மாதிரியே வட அமெரிக்க பறவைகள் பாதுகாவலரும் ஜாக் மைனரும் படிக்கல. இருந்தாலும் எவ்வளோ ஒரு முக்கியமானவராக நம்ம இவரை பேசுகிறோன்றது இதன் மூலம் தெரிய வருகிறது. அமெரிக்காவின் ஓஹியோ மாநிலம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்து பிறப்பு வந்து இறப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு எழுபத்தொம்போது வயசில். எல்லாத்துக்குமே அவங்களுக்கு அவங்களுக்கு மாறு வேறு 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 பேரெல்லாம், பட்டப்பேர், நெசப்பேர் அந்த மாதிரிலாம் இருந்திருக்குது. ஆரம்பத்தில் ஒரு காட்டு வாத்துக்கள் ஒரு காட்டு வாத்துக்கள் மட்டும் வந்தன. அதாவது குளிர்காலங்களில் சிரமப்படும் காடைகள் வான்கோழிகளை பாதுகாத்து வளர்த்தார். அருகே உள்ள குளங்களுக்கு பல்வேறு பறவைகளை வருவதை பார்த்து தனது நிலத்தில் ஒரு குளத்தை உருவாக்கினார். இதுதான் மிக மிக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வித்திடுகிறது. நன்றி, வணக்கம்.